DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களுடன் பயணிப்பதில் மகிழ்ச்சி. பேரறிஞர் அண்ணா அவருடைய வாழ்க்கை பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்றாம் பாகத்தில் இணைந்திருக்கின்றோம். அவருடைய வாழ்க்கை புத்தகத்தை பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு மகிழ்ச்சி, எத்தனை போராட்டங்கள், எத்தனை தியாகங்கள், எத்தனை குறிக்கோள். தன்னுடைய வாழ்க்கையில் அவர் கல்வி கற்கும் பொழுது அவருக்கு இருந்த சமுதாய பணி, அவருக்கு கிடைத்த மேடையை அவர் பாவித்த விதம், அந்த மேடை மூலமாக அவர் அரசியல் பயிற்சியை அங்கு பெற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் சொன்னோம். இயற்கையாகவே அவருக்கு வந்து நல்ல ஆற்றல் இருந்தது பேச்சு திறமை மூலமாக. அந்த ஆற்றல் என்பது எழுத்து மூலமாகவும் அவருக்கு பெரிய ஒரு பாதை வகுத்தது. அதனால ஊடகங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அந்த ஊடகங்களுக்குள் புது புது மாற்றங்களை கொண்டு வந்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த விதம். சில நேரங்களில் நாடகம் மூலமாகத்தான் சில செய்திகளை சொல்ல முடியும், சில நேரங்களில் பேச்சு மூலமாகத்தான் மக்களை போய் சேர முடியும், சில நேரங்கள் சினிமா மூலமாகவும் மக்களை போய் சேர முடியும். இப்படியெல்லாம் பற்றிலும் எல்லா துறைகளிலுமே மக்களிடத்திலே நல்ல விடயங்களை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத வந்து அண்ணா அவர்கள் யோசித்து யோசித்து செய்த காலகட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. வீட்டுல வந்து அவங்களுக்கு பெரிய கனவுகள் இருக்கு. மகன் வந்து பெரிய இடத்துல பெரிய அளவு முன்னேற்றம் அடைந்து வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க, அதாவது தொழில் சார்ந்த ரீதியில. ஆனால் அவருடைய பாதை என்பது சமுதாயத்திற்கான பணியில் தான் இருந்தது. அதனால சரி அப்படின்ற ஒரு முடிவை அவங்க கொடுத்தாங்க. இருந்தாலுமே என்ன பண்ணாங்கன்னா, அண்ணா அவர்கள் வீட்டுக்கும் ஒரு நல்ல பிள்ளையாக மாத்திரமல்ல, நாட்டுக்கும் ஒரு நல்ல மனிதராக தன்னுடைய வாழ்நாள்ல ரொம்ப அழகா பயணிச்சாங்க அப்படின்றதுதான் உண்மை. திராவிட நாடு பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக பெரியாரின் நிரந்தர தலைமையின் கீழ் பணிபுரிய தீர்மானித்த திராவிட கழகம் அவருடைய முக்கியமான தளபதியாக அண்ணா அடையாளம் காணப்பட்டார் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அண்ணாவுக்கென்று அன்பானவர்கள், ஆதரவாளர்கள் வட்டம் பெருக ஆரம்பிச்சது. இதுல வந்து முக்கியமாக மாணவர்கள், இளைஞர்கள் அப்படின்னு அவரை வந்து மானசீக குருவா நினைத்து பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அரசியல் பணி ஆரம்பித்தது. இதற்காக திராவிட மாணவர் கழகம் அப்படின்ற ஒரு புதிய அமைப்பை ஆரம்பிச்சு அதுல வந்து அண்ணா அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. மாணவர்கள் அவர்கள் வந்து அந்த பேச்சுக்களை உள்வாங்கி அவருடைய அரசியல் பணி அப்படின்றத விட சமுதாய பணி அங்க பார்க்கப்படுகிறது. இந்த கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்வாங்கப்படுறாங்க. அதாவது அண்ணாவின் வழிகாட்டுதலில் குறிப்பிடத்தக்க தலைவர்கள் கூட உருவானாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த குறிப்பிடத்தக்க தலைவர்கள் யார் அப்படின்னா நெடுஞ்செழியன், அன்பழகன், தவமணி ராசன், அதே நேரத்துல வந்து இளம் வழுதி, மதியழகன், ஜனார்த்தனன், கலைஞர் கருணாநிதி அவர்கள், தில்லை வில்லாளன், அதே நேரத்துல அரங்கனல், அப்பாவு, கோகுலகிருஷ்ணன், பொன்னுவேலு, இளங்கோ அப்படின்னு ஒரு பெரிய தலைவர்கள் எல்லாம் உருவாவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த அமைப்பு அமைந்திருந்தது அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்ணா அவர்களுடைய மேடை பேச்சு, அவருடைய அரசியல் பயணம் இதில் எல்லாவற்றிலும் இணைந்து இளைஞர்கள் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திருவாரூர்ல பாத்தீங்கன்னா திராவிட நாடு அப்படின்ற ஒரு பத்திரிகையில வந்து ரொம்ப சிறப்பா ஒரு இளைஞர் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வந்து வாங்கி பார்த்து அந்த எழுத்துக்களை ரசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அண்ணாவுக்கு கிடைக்குது. அண்ணா அவர்கள் அவருடைய எழுத்தை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போய் எப்படியாவது இளைஞனை சந்திக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி அந்த இளைஞரை பார்க்கறதுக்கு அவங்க கிளம்பி போறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அவர் என்ன அவருடைய மனசுல இருக்குன்னா, இளைஞர் வருவாங்களா இல்லாட்டி இந்த எழுத்துக்கள் மூலம் ஒரு பெரியவர் வரப்போறாரா அப்படின்ற அடிப்படையில அவர் மனசுல ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் வந்து நின்ற இளைஞரை பார்த்து அண்ணா அவர்கள் ஒரு பிரமிப்பா தான் பார்த்தாங்க. தான் கற்பனை செய்ததை விட ரொம்ப சிறுவயது உடைய ஒரு இளைஞரா இருக்காரே அப்படின்ற ஆச்சரியத்துல பாக்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இளைஞர் சொல்றாரு, ஆமா நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் எழுதும் எழுத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கே ஆச்சரியமாயிட்டான். என்ன அண்ணா அப்படி சொல்றாங்க அப்படின்னு. அதாவது அண்ணா அவர்கள் வந்து ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்றதுக்கு பதிலா இன்னொரு விடயம் யாருக்கு சொன்னாங்க அப்படின்றது இல்லையா, தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் அண்ணாவை திரும்பி பார்க்க வைத்த அந்த இளைஞர் யார் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள் இருக்கும். கண்டிப்பாக தமிழகத்தின் முதல்வராக வலம் வந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் அப்படின்றத கண்டிப்பா இங்க குறிப்பிடணும். அவருடைய எழுத்துக்களை பார்த்து பிரமிச்ச அண்ணா அவர்கள் பின்னால வந்து ஒரு நல்ல நண்பனாகவும் அவரை ஏற்றுக்கொண்டாங்க. அதே நேரத்துல வந்து ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நீங்க எழுதுறது தப்பு கிடையாது, ஆனால் படிக்கும் வயதுல வந்து அதுல கவனம் குறைஞ்சிரும். அதனால நல்லா படிங்க, கண்டிப்பா உங்களுக்கான சமூக பணி சமுதாய பணி ஆரம்பிக்கும் பொழுது இந்த எழுத்துக்களை சிறப்பா எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ணா அவர்களை பொறுத்தவரையில் மாணவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே இந்த கல்வியின் மீது உள்ள கவனம் சிதறிவிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருந்தது. பின்னால வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவுடைய இந்த பயணத்துல வந்து எப்பொழுதுமே வந்து இளைஞர் பணி அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்லலாம். அவரை மானசீக குருவாகவும் அதே நேரத்துல ஒரு சிறந்த வழிகாட்டலாகவும் அவரை ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா அவர்கள் பெரியாரை பின்பற்றி அவரும் பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு கட்சி, அந்த கட்சியில வந்து தொண்டர்கள், அதே நேரத்துல நிறைய பணிகள்ல இருக்கும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பயணிக்கணும் அந்த இடத்துல கூட. ஆனா சில நேரங்களில் முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் கட்சி அப்படின்னு வரும்பொழுது அதில் இருக்கும் கொள்கைகள் அடிப்படையில தான் எல்லாம் செயல்படணும் அப்படின்னு அண்ணா அவர்கள் நினைத்ததும் உண்டு. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கருப்பு சட்டை தொண்டர் படை அப்படின்னு ஒண்ணு உருவாகுது. இது வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்றத கூட நீங்க கண்டிப்பா கேட்கத்தான் போறீங்க. அதே நேரத்துல வந்து அண்ணா அவர்களுக்கு இந்த கருப்பு சட்டை மூலமாக இந்த தொண்டர் பணி தேவையா அப்படின்ற அளவுக்கு அவருடைய மனதில் நிறைய கேள்விகள் எழும்பின. ஏன்னா எப்பொழுதுமே வந்து கருப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல நிறைய கேள்விகள் எழுப்பப்படும். இது வந்து பல விதத்திலே தன்னுடைய கட்சிக்கு பாராதூரமான விடயங்களை கொண்டு வந்து விடக்கூடாது அப்படின்றதுல வந்து அண்ணா மிகவும் கவனமாக செயல்பட்டாங்க. கருப்பு சட்டை தொண்டர் படை வந்து உருவாக்கி கொண்ட காலகட்டத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்தது. ஆனால் கழகத்தில் இருக்கும் எல்லாருமே வந்து கருப்பு சட்டை அணிந்துதான் சில விடயங்களில் ஈடுபட வேண்டும் என்று பெரியார் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருந்தாலுமே இதுல பெரிய உடன்பாடு அண்ணா அவர்களுக்கு இருக்கவில்லை. காரணம், இந்த கருப்பு சட்டை மூலமாக வேறு பலர் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் அது கழகத்துக்கு மீதுதான் வந்து சேரும் அப்படின்றதுனால அண்ணா அவர்களும் பெரியார் மீது அதிகமான மதிப்பு வைத்திருந்ததுனால பதில் பெருசா அவங்க வந்து எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. ஓரளவு எதிர்ப்பு இருந்தாலும் பெரிய பாராதூரமான எதிர்ப்பு இல்லாம சில நேரங்கள்ல அண்ணா அவர்கள் கூட கருப்பு ஆடை அணிந்து சில கட்சி கூட்டத்திற்கு அவர்களும் பங்கேற்ற சந்தர்ப்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இதனால காலப்போக்குல வந்து தன்னுடைய இந்த கருப்பு சட்டை அணிந்த சில பிரச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு கூட சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு பாராட்டு விழா நடத்தியும் அதே நேரத்தில் அவருக்கு அன்பளிப்பு வழங்கிய விவகாரத்திலும் நிறைய பிரச்சனைகள் கட்சிக்குள்ள ஏற்பட்டிருந்தாலும் கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சிறப்பாக நடத்தி முடித்தார் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவர்களுடைய கொள்கையை பரப்பி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய கட்சிகள் தொடங்கப்பட்டது. அந்த கட்சிகளிலும் மக்கள் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அண்ணா அவர்களுடைய கட்சியினுடைய இந்த பயணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பயணம் என்பது ஒரு வித்தியாசமான பாதையாக இருந்தது. எப்பொழுதுமே சிந்தித்து செயல்பட வேண்டும், பொறுமையாக செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் இருக்கும் பிரச்சனைகளை அழகாக கையாள வேண்டும். பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் விடுதலையாக இருந்தாலும் சரி, சமுதாய சீர்திருத்தம் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக கையாள வேண்டும். இதில் மக்கள் பாதிப்பு அடையக்கூடாது. மக்களுக்கான பல விடய நல்ல விடயங்கள் சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல அவர்களுக்கும் நிறைய முரண்பாடான கருத்துக்கள், நிறைய பிரச்சனைகள் கட்சிக்குள்ள இருந்தாலுமே அதை அழகாக சுமூகமாக கையாளும் விதம் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே நேரத்துல வந்து இந்தியாவினுடைய சுதந்திரம் அடைந்த பிறகு மத்தியிலே ஆட்சி அமைக்கப்பெற்று அந்த ஆட்சிக்கும் அதே நேரத்தில் அண்ணா அவர்களுடைய கட்சிக்கும் நிறைய முரண்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி தனக்கென்று ஒரு தனிப்பாதையை, தனி முத்திரையை அழகாக பதித்தவர் தான் அண்ணா அவர்கள். நிறைய கொள்கைகளை முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே இந்தி மொழிக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அங்கே நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதற்காக நிறைய பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுறாங்க. சிறையிலே அடைக்கப்பட்ட இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திராவிட நாடு பத்திரிகை என்பது தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுக்கப்படுகின்றது. அதனால வந்து என்னன்னா ஜாமீன் தொகை மூவாயிரம் செலுத்தினால்தான் இந்த பத்திரிகைக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லும்பொழுது அண்ணா அவர்களுடைய இந்த பத்திரிகைக்கு ஒரு தடையா அப்படின்னு மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அந்த ஜாமீன் தொகையை அனுப்புறாங்க. அதிகளவான பணம் வந்து அந்த ஜாமீன் தொகை செலுத்தப்படுகிறது. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா இந்த பத்திரிகைக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு அப்படியே அவர்கள் அதை அவர்கள் தள்ளுபடி செய்யறாங்க. மீண்டும் அந்த ஜாமீன் தொகை திருப்பி கொடுக்கப்படுகிறது. அண்ணா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பணத்தை யாரெல்லாம் எங்கிருந்து அனுப்பியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி அனுப்பிட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவருடைய நேர்மை, அதே நேரத்துல வந்து அந்த அளவுக்கு அவருடைய கொள்கையில் அவருக்கு ஆழமாக இருந்த ஒரு பிடிப்பு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் மக்களுக்கான செயல்பாடாக இருக்கணும், மக்கள் தன்னுடைய கட்சியை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுனால நாடு முழுவதும் பயணிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா இடத்துலையும் போய் நேரடியாக மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அப்பொழுதுதான் கொள்கைகளை முழுமையா சொல்ல முடியும் அப்படின்றதுனால எல்லாரையும் நேரடியா சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அதிகமாக இளைஞர்களை இணைத்துக் கொள்ளும் ஒரு கட்சியாகவும் இந்த கட்சி பார்க்கப்படுகின்றது. இன்னும் விழிப்புணர்ச்சி அப்படின்ற அளவுல வந்து நிறைய பயணங்கள் அண்ணா அவர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இந்திய எதிர்ப்பு சிறப்பு மகாநாடு ஒன்று ஈரோட்டில் நடத்தினாங்க திராவிட கழகம். இதன் தலைமை தாங்கி அண்ணா அவர்கள் வந்து செயல்பட்டாங்க. அப்போ பெரியார் அவர்கள் மனமாற வந்து அண்ணா அவர்களை பாராட்டுறாங்க. கழகத்தை அண்ணாவிடம் கொடுத்து விட போவதாக அறிவித்த பெரியார், தந்தை தன் பொறுப்பை சரியாக செய்து விட்டார், இனிமேல் தனையன் தனது கடமைகளை பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து நடக்க வேண்டும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதை நன்கு உணர்ந்திருந்த அண்ணாவும், ஐயா அவர்கள் இப்படி சொன்னதற்காக என்னிடம் சாவியை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக அவரை அறியாமல் திறக்க மாட்டேன், மிக கவனமாக அவருடைய அனுமதியோடு தான் திறப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகா பேசுறாங்க. அவரவர்களுக்கு தெரியும் அவரவர்கள் சொன்ன விளக்கம் என்ன, அவர்கள் பேசிய விதம் எப்படி இருந்தது அப்படின்னு இருவருக்கும் அது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. பெரியாருக்கும் அண்ணா இருவருக்கும் இடையிலே சின்ன சின்ன விரிசல்கள் பிற்காலத்தில் ஒரு பெரிய விரிசலாக மாற்றம் பெறுகிறது. அவர்களுக்கான விரிசல் வந்து நிறைய விடயங்களில் சொல்லப்படுகின்றது. கழக கொள்கைகளில் பரப்புவதில் கலை இலக்கிய சாதனங்கள், திரைப்படம் மற்றும் நாடக கலைஞர்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதில் இருவருக்கும் இடையே நிறைய கருத்து முரண்பாடுகள் இருந்தன அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு பெரியார் அவர்களுடைய இரண்டாவது திருமணம் கூட நிறைய விரிசல்களை ஏற்படுத்துது. கட்சியின் இடையிலே, கட்சி தொண்டர்களுக்கு இடையிலே நிறைய பிரச்சனைகள், முரண்பாடுகள் ஏற்பட்டு இந்த கட்சியில் தொடர்ச்சியாக இருப்பதா அல்லது இந்த கட்சியை விட்டு வெளியில் வந்து புதிய ஒரு கட்சி தொடங்குவதா என்ற ஒரு கேள்வி கூட அண்ணா அவர்களுடைய மனதிலே ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அது அமைய பெற்றிருக்கிறது. அண்ணா அவர்களுடைய அரசியல் பயணத்தில் பெரியார் அவர்களுடன் பயணித்த அந்த காலத்திலிருந்து இன்னொரு கட்சிக்கு போக வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. தனித்து இயங்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஸ்தாபிக்கிறாங்க. அந்த அமைப்பினுடைய அழகான பயணம் எப்படி அமையுது அப்படின்னா, நிறைய பேர் வந்து வேறு வேறு கட்சிகளிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கொள்கைகளில் அவர்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. காரணம், அவர்கள் சொன்ன விதம், மக்களை எப்படியெல்லாம் கையாளணும், மக்களுக்கு என்னென்ன செய்தால் அவருடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்ற ரீதியில அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளுக்கு அமைவாக நிறைய பேர் அந்த கட்சியிலே உள்வாங்கப்படுகிறார்கள். அதனால்தான் ஒரு செழிப்பான ஒரு அறிவுபூர்வமான ஒரு பயணமாக அந்த கட்சி அமைகிறது அப்படின்றது கூட நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அந்த தொண்டர்களுடைய பங்கும் ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னை ராயாபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்காவில் சிறப்பாக நடைபெறுது. அங்கே நிறைய பேர் உறுப்பினர்களாக பங்கு பெறுறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்கிறது. மாலை வேளை மழை கூட அழகாக தன்னுடைய அந்த அன்பை அந்த கட்சிக்கு கொடுத்தது அப்படின்னு பார்க்கக்கூடியதா இருக்கு அப்படின்றத பதிவு செய்திருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் திரண்டு வந்து அழகாக அந்த கட்சியினுடன் பயணிக்க தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட புதிய கொடியினுடைய அந்த நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு ஒரே அளவில் செவ்வக வடியில் இடம்பெற்றிருந்தது. அப்போ கருப்பு என்பது பொருளாதார சமுதாய துறையின் திராவிடர்களின் இருண்ட நிலைமையை குறிப்பிட்டது. அதன் கீழே உள்ள சிவப்பு பார்த்தீங்கன்னா அந்த இருட்டை போக்கி வெளிச்சத்தை உருவாக்கும் நாளைய நம்பிக்கை குறியிடுவதாக இருந்தது. கொட்டும் மழைக்கு நடுவே நடைபெற்ற அந்த ராபின்சன் பூங்கா கூட்டத்துக்கு பிறகு தமிழகம் எங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைகள் தொடங்கப்பட்டன. ஆங்காங்கே கருப்பு சிவப்பு புதிய கொடிகள் ஏற்றி வைக்கப்பட்டு புதிய உறுப்பினர்களுடைய சேர்க்கை மும்முரமாக தொடங்கப்பட்டது. அண்ணா அவர்கள் எப்பொழுதும் சொல்லும் விடயம் என்ன அப்படின்னா, நான் அரசியலில் மெதுவாகத்தான் பயணம் செய்வேன், அவசரமாக போய் எந்த ஒரு குழியிலும் நான் விழமாட்டேன். ஏன் அப்படின்னா அதற்காக நான் பயந்து ஒதுங்குபவர் கிடையாது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். தன்னுடைய கட்சியில் இணைத்து கொள்ளப்பட்ட ஒரு தொண்டர் கூட மன கஷ்டப்பட்டோ அல்லது அதிலிருந்து விலகி செல்லவோ கூடாது. எல்லோரும் ஒரு குடும்பமாக இருந்து அந்த கட்சியை ஒழுங்காக செயல்படுத்தணும். அதனால இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத பார்க்கக்கூடியதா இருக்கு. இதே நேரத்துல இந்த கட்சி அமைக்கப்பெற்ற இந்த காலகட்டத்துல வந்து மற்ற கட்சிகளுக்கும் அது ஒரு போட்டி கட்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுடைய அடையாளம் அழகாக பதிக்கப்படும் அப்படின்றதுனால நிறைய செயல்பாடுகள், நிறைய நடவடிக்கைகளை அவங்க அழகா செய்து கொண்டு போனாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் எழுதிய ஆரிய மாயை அப்படின்ற நூல் தடை செய்யப்பட்டு அண்ணா சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதே சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் எழுதிய பொன்மொழிகள் அப்படின்ற நூலையும் என்ன பண்ணாங்க, தடை செய்து அவரையும் சிறையில் அடைச்சாங்க. இருவரும் சிறையில தான் இருந்தாங்க. ஆனால் இருவரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல வந்து இருவர் வேறு வேறு கட்சியில பயணித்ததுனால சில நேரங்கள்ல வந்து மனதுல வந்து கவலைகள், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அண்ணா அவர்களுக்கு பெரிய மதிப்பு பெரியார் மீது எப்பொழுதும் இருக்கத்தான் செய்தது. அதனால பெரியார் அவர்களை நேரடியாக சிறையிலே சந்திக்க கூடாது அப்படின்றதுனால நிறைய விடயங்கள்ல தவிர்த்து அந்த இடத்துல அவங்க செயல்பட்டாங்க. பெரியார் அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது அண்ணா அவர்களுக்கு ஒரு கவலை இருக்கத்தான் செய்து, பெரியார் அவர்களும் சிறையில் இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கவலை இருக்கத்தான் செய்யுது. இப்படி அழகான ஒரு அரசியல் பயணம் ஒரு அரசியல் தலைவருக்கு கிடைத்தால் எத்தனை சோதனைகள் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சிறை என்பது நிறைய விடயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அண்ணா அவர்களுக்கு சிறை என்பது புதிதல்ல, ஆனால் நிறைய விடயங்களை அவர்கள் கற்றும் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா திருச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலாவது மகாநாடு அறிவிக்கப்பட்டது. இதற்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஏகப்பட்ட சிறப்பு பேச்சாளர்கள் வரவழைத்து பிரமாதமாக ரொம்ப அழகான கலை நிகழ்ச்சிகளை அவர்கள் நடத்தி ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த முதலாவது மகாநாடு எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக அமைய பெற்றிருந்தது. இந்த மகாநாட்டுக்கு பிறகு, இதனுடைய வெற்றிக்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட மகாநாடுகளை ஏற்பாடு செய்ய தொடங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த செயல்பாடுகள் ஒரு ஒரு சில ஆண்டுகள்ல வந்து மக்கள் மத்தியில பெரும் அளவு நல்லெண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு தென்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சென்னை ராயாபுரத்தில் கழக கட்டடம் திறக்கப்பட்டது. இதற்கு அறிவகம் என்று அண்ணா அவர்கள் பெயர் சூட்டியிருந்தாங்க. அதே ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலாவது மாநில மகாநாடு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடைபெற்றது. சுமார் இரண்டு ஆண்டுகளில் திமுக எந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை தமிழகம் முழுமையும் அறிவிக்கும் வகையில் அந்த பிரம்மாண்ட மகாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சென்னையில மாநாடு நடந்த அந்த காலகட்டத்துல நேரடியாகவே களத்துல வந்து அண்ணா அவர்கள் பயணத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா வேலைகளையும் ரொம்ப அருமையை இழுத்து அவர்களை எடுத்து உற்சாகமாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் மற்ற தலைவர்களும் தொண்டர்களும் ரொம்ப ஆர்வத்தோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அது அமைந்திருந்தது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தான் படித்த பச்சையப்பன் கல்லூரிக்கு நிதி உதவி செய்ய விரும்பிய அவர்கள் கலை விழா ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து அதன் மூலம் திரட்டப்பட்ட சுமார் இருபதனாயிரம் ரூபாய் வந்து பச்சையப்பன் கல்லூரி வளர்ச்சியின் நன்கொடைக்கு வழங்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பமும் அமைய பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய பாராளுமன்றம் மற்றும் சென்னை மாகாண சட்டமன்றத்துக்கான பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போ இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்க வேண்டுமா என்பது பற்றி விவாதிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பரில் கழக பொதுக்குழு மதுரையில் கூடியது. இந்த கூட்டத்தில் அவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்று அரசியல் பார்வையாளர்கள் எல்லோரும் ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் பங்கு பெறுவாங்களா அப்படின்ற எண்ணத்தில் மக்கள் எல்லாரும் காத்து கொண்டிருந்தார்கள். அண்ணா அவர்களுடைய பயணத்தில் மனிதனின் மறுபக்கத்தின் நான்காம் பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார்.